SRM Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு 5 லட்சம். சொல் தமிழா சொல் 2025 சென்னை மண்டலத்தில் தேர்வு நடைபெறும் நாள் 26/1/2025. போட்டியில் பங்கேற்க QR கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
திமுகவின் 4 ஆண்டு கால ஆட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கப்பட்டதை குறிப்பிட்டு அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம் விமர்சித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை பகுதியில் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக செய்தி தொடர்பாளர் கல்யாணசுந்தரம், அதிமுக ஆட்சியில் 45 லட்சம் பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டது என்றும், திமுகவின் 4 ஆண்டுகால ஆட்சியில் எத்தனை பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கப்பட்டது எனவும் கேள்வி எழுப்பினார்.
தலைவி அம்மாவிற்கு தோன்றியது லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தை அறிவித்தார். இந்தியா எந்த மாநிலத்தில் கொடுத்தா? யார் கொடுத்தா? அம்மா கொடுத்தாங்க. திமுக ஆட்சி அமைந்து இன்றைக்கு 4 ஆண்டுகள் ஆகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சரியான ஆள். இந்த இடத்துல மேடை போட்டு நீ பதில் சொல்லணும். 4 ஆண்டுகள்ல ஒரே ஒரு பிள்ளைக்கு லேப்டாப் கொடுத்தது உண்டா? ஒரு பிள்ளையின் கையில உண்டா? முடிச்சு விட்டா திட்டமே இல்லை. கேட்டா டேப் கொடுக்கிறோம்னா ஒரு டேப்பு கூட கொடுக்கல இப்ப வரைக்கும். இல்ல திட்டம், சைக்கிள் கொடுக்கிற திட்டம் நாம் கொடுத்தோம்.